Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குதிரைவாலி அரிசி, Barnyard மில்லட்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி வந்து நான் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். இங்கே அது வந்து சிறுதானிய அரிசி மட்டும்தான் விலை கம்மியாக இருக்குது. மற்ற பொருள்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கடையை விட அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இது அரை கிலோ அரிசி அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு போட்டிருக்கேன். எப்பயும் இப்படி தான் இருக்கும், ரெண்டரை ரெண்டே முக்கால் அந்த அளவுக்கு. இப்போ நம்ம கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி அரிசியை ஒரு 5 தடவை கழுவிட்டேன். இது வந்து பார்த்தா பட்டை தீட்டாத அரிசி. ரொம்ப கழுவ கழுவ நல்லா கழனி நிறைய வந்துட்டுருக்கு. கிராமத்தில் என்ன மாடு ஆடுக்கு ஊற்றுவாங்க. இது வந்து நல்லா கழுவிட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். உளுந்து வந்து அரைக்கும் போது ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. 5 மணி நேரம் ஆயிடுச்சு. குதிரைவாலி அரிசி ஊற வச்சு நான் உளுந்து வந்து 100 கிராம் ஊற வச்சுருக்கேன். இது அரை கிலோ அரிசிக்கு நான் 100 கிராம் ஊற வச்சுருக்கேன். இப்போ கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். உளுந்து அரைச்சிட்டு வாங்க பார்க்கலாம். நான் அரை கிலோ அரிசிக்கு 100 கிராம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். ஆனால் உளுந்து பாருங்கள் எவ்வளோ மாவு காணுது. இது இன்னும் கூட 2 டம்ளர் அளவுக்கு போடலாம். அந்த அளவுக்கு உளுந்து மாவு காணும். ஒரே கடையில் ஒரே வான உளுந்து தான் நான் வாங்குவேன். வேறு கடையில் உளுந்து நான் மாற்றி வாங்க மாட்டேன். ஆனால் நல்ல மாவு காணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குதிரைவாலி மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ நிறையா உளுந்து மாவு இருந்ததால் நான் இவ்வளோ மாவு எடுத்துட்டேன் பாருங்கள். இதில் வந்து கேழ்வரகு மாவு, சோள மாவு ஏதாவது கலந்து வச்சுக்கிட்டா ஒரு நேரம் தோசை ஊற்றிக்கலாம். இப்படி தான் நான் செய்வேன். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 7 மணி நேரம் கழித்து நம்ம திறந்து செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குதிரைவாலி அரிசியில் மாவு அரைச்சி வச்சேன். இப்போ வந்து நம்ம புளிச்சிருக்கு. இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். நான் ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். மாவு கம்மியாக ஊற்றுங்க, இல்லாட்டினா ரொம்ப பெருசாக இட்லி வந்துடுது. அது மாவு திக்காகவும் வச்சுருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுக்கணும். இப்போ இட்லி தட்டி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மூடிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்துக்கலாம். நம்ம குதிரைவாலி அரிசி மாவில் இப்போ வந்து ஒரு பணியாரம் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து அது வதங்கினோடனே வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மாவில் கொட்டிக்கலாம்.
இப்போ கல் சூடாகட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். குதிரைவாலி பணியாரம் உடம்புக்கு சத்தானது. நம்ம சிறுதானிய மாவில் இது மாதிரி செய்யும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாதா மாவு சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். பட் இருந்தாலும் இப்படி செஞ்சால் பசங்க சாப்பிடுவாங்க. இப்போ பணியாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சுருக்கோம். இந்த குதிரைவாலி மாவில் மாவை தண்ணியாக வச்சுக்கோங்க. இட்லி மாவே கட்டி இவ்வளோ தண்ணியாக இருக்கும்போதே இது இட்லி கட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் இட்லி, பணியாரம், தோசை எல்லாமே சூப்பராக வரும். இட்லி பிடிக்காதவங்களுக்கு தோசை நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ரொம்ப எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுவேன். குதிரைவாலி இட்லி ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், இட்லி வந்து சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மாவு இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். பாருங்கள் எப்படி அமுங்குது. தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட குதிரைவாலி இட்லி, தோசை, குழி பணியாரம் மூணும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.